ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. நாட்டுக்கோழி வளர்ப்பில் பல வகையான பிரச்சனைகள் உண்டு. அதில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவென்றால், கோழிகளுக்கு வந்து பேன் பிரச்சனை வந்து பண்ணக்குள்ளேயே நம்மளால் நுழைய முடியாது. அந்த அளவுக்கு ஹெவியான பேன் பிரச்சனைகள்லாம் வரும். நம்ம இது சம்மந்தமான வீடியோ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து வீடியோ பண்ணியிருக்கோம். பண்ணை முறையில் கோழி வளர்க்கக்கூடியவங்களுக்கு, அது மாதிரி அதில் லாபகரமாக வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு கோழி பேன் வந்துச்சுன்னா அதை எப்படி ஒழிக்க வேண்டும் என்பது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கோழி பேன் வந்து எப்படி உற்பத்தி ஆகுதுன்றது அவங்களுக்கு தெரியும். கோழி பேன் எதனால் உற்பத்தி ஆகுதுன்றது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இப்போ அதை பற்றி விரிவாக பேசன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து கோழிக்கு பேன் வந்துருச்சுன்னா அந்த பேனை எப்படி ஒழிக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ யூடியூப்பில் இருக்குது. ஆனாலும் புதுசாக வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள், பூனை வளர்க்கக்கூடிய நண்பர்கள், நாய் வளர்க்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கோழிக்கு வந்து பேன் வந்திருக்கு, பூனைக்கு பேன் இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி வாட்ஸ்அப்பில் நிறைய கேட்குறாங்க. இப்போ ஒரு நண்பர் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட வாட்ஸ்அப்பில் என்னுடைய கோழிக்கு பேன் வந்திருக்குன்னு சொல்லி அவங்க வளர்க்குற கோழியை ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்து எடுத்து நமக்கு அனுப்பி அதுக்கு மெடிசன் கேட்டாங்க. நம்மளும் அது மெடிசன் கொடுத்தோம். இப்போ அவர் அனுப்பின அந்த ஃபோட்டோவுமே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள் நண்பர்களே. இப்போ கோழிக்கு பேன் வந்துருச்சுன்னா ஒரே நாளில் நம்ம பேனை ஃபுல்லாக ஒழிச்சிடலாம். அது எப்படின்றத பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் வந்து நோட்டிக்ஸுன்ற ஒரு பவுடர் இருக்குது. நான் ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன். நோட்டிக்ஸை பற்றி நம்ம நிறைய விரிவாக பேசியிருக்கோம். இருந்தாலும் அதை பற்றி பேசியே ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு 100% ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து தான் அந்த நோட்டிக்ஸ்ன்ற ஒரு பவுட்ரு. இந்த பவுடரை வந்து எப்படி பயன்படுத்தணும்னா, ஒரு நார்மலாக நம்ம குழந்தைகளுக்கு ஒரு பான்ஸ் பவுட்ரு எப்படி பயன்படுத்துவோமோ அது மாதிரி பயன்படுத்தினாவே போதுமானது. இப்போ நீங்கள் ஒரு கோழி வச்சுருக்கீங்க, ஒரு 10 கோழி வச்சுருக்கீங்க. அது எப்போ பயன்படுத்தினா 10 கோழியுமே உங்களுக்கு கூடில் போய் அடைஞ்சிருது. அடைஞ்ச பிறகு இந்த நோட்டிக்ஸ்ன்ற பவுடரை வந்து அந்த கோழிகை மேலே தெளித்து விட்டாவே போதும். அல்லது கோழிகை அந்த அடையக்கூடிய கம்புகள் மேலேயே அந்த பவுட்ரு தெளித்து விட்டால் போதும். நைட்டு நீங்கள் தெளித்து விட்டீங்கன்னா மறுநாள் காலையில் பார்க்கும்போது கோழி மேலே ஒட்டியிருக்கக்கூடிய பேன் எல்லா பேனுமே செத்து கீழே விழுந்துடும். அந்தளவுக்கு வந்து ஒரு 100% ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது தான் இந்த நோட்டிக்ஸ்ன்ற பவுட்ரு. நம்ம இந்த நோட்டிக்ஸ்ன்ற பவுடரை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணலாம் கிடையாது. இந்த நோட்டிக்ஸ்ன்ற பவுட்ரு 100% நமக்கு ரிசல்ட் கொடுக்குது. ஏன்னா நான் வந்து கோழிக்கு மட்டும் பயன்படுத்துகிறது கிடையாது. நான் வந்து காக்டெயில் வளர்க்குறேன், ஃபின்சஸ் பறவை வச்சுருக்கோம், நம்ம புறா வச்சுருக்கோம், பூனை இருக்குது நம்மள்கிட்ட. இது மாதிரி பூனை, நாய், ஃபின்சஸ் பறவைகள், இது மாதிரி ஏராளமான பெட்ஸ் நம்ம வச்சுருக்கனால எதுக்கெல்லாம் பேன் வருதோ இந்த நோட்டிக்ஸ்ன்ற பவுடரை நம்ம மேலாக தெளித்து தான் விடுவோம். தெளித்து விட்டுட்டு பூனைக்கெல்லாம் ஒரு மணி நேரம் சென்று பார்த்தோம்னா பூனைக்கு மேலே அந்த பேனே இருக்காது. லேசாக பவுடரை தெளித்து விட்டால் போதும், அந்த பறவைகளுக்கு அந்த பேனுக்கு மட்டும் அந்த ஒரு வகையான ஸ்மெல் தெரியும் உங்களுக்கு. நமக்கு கூட அந்த ஸ்மெல் தெரியாது, அந்த பவுடரோட ஸ்மெல் தெரியாது. அந்த பேனை எல்லாமே மயங்கி மயங்கி கீழே வந்து செத்து கீழே விழுந்துருது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மருந்து. கண்டிப்பாக அந்த நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள் பேன் பிரச்சனை எனக்கு பயங்கரமாக இருக்குது, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த நோட்டிக்ஸ்ன்ற பவுடரை வாங்கி வச்சுக்கோங்க.
அந்த பவுடரோட விலை வந்து 100 கிராம் இருக்கும். அதனுடைய விலை வந்து ஒரு 250 வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக கால்நடை மருந்தகத்தில் வந்து இந்த நோட்டிக்ஸ்ன்ற பவுட்ரு கிடைக்கிது. நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து பை பண்ணி வச்சுக்கோங்க. இது பயங்கரமான ரிசல்ட் கொடுக்குது. நான் வந்து பெருமைக்காக வேண்டி சொல்ல கிடையாது. நம்ம நாய்க்கு பயன்படுத்தி பார்த்துருக்கோம், பூனைக்கு பயன்படுத்தி பார்த்துருக்கோம், புறாக்களுக்கு பயன்படுத்தியிருக்கோம், ஃபின்சஸ்ன்ற சின்ன பறவை நம்ம வச்சு வளர்த்துருக்கோம், அதுக்கும் பேன் வரும், அதுக்காக வேண்டி நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அது மாதிரி நம்ம காக்டெயில் நிறையா வச்சுருக்கோம். காக்டெயில் வந்து பேன் எப்போ வரும்னா அது உள்ளுக்குள்ளே முட்டை போடுற அந்த பாக்ஸுக்குள்ளே பேன் அதிகமாக உற்பத்தி ஆகும். அப்போ அதை நாங்கள் வந்து முட்டை வைக்க போகிற நேரத்தில் வந்து அந்த பாக்ஸுக்குள்ளே இந்த நோட்டிக்ஸ்ன்ற பவுடரை தெளிச்சு விடுவோம். நல்ல ரிசல்ட் கிடக்குது. பேன் கண்டிப்பாக உற்பத்தி ஆச்சுன்னா நம்மளும் அந்த பண்ணைக்குள்ளே போயிட்டு வர முடியாது, ப்ரீடிங் ஒழுங்காகாது, பல வகையான பிரச்சனைகள் இந்த பேனினால் பல வகையான பிரச்சனைகள் வரும். அதனால் இந்த நோட்டிக்ஸ்ன்ற பவுடரை கால்நடை மருந்தகத்தில் வாங்கி வச்சுக்கோங்க. 100% ரிசல்ட்டு கொடுக்குது நண்பர்களே. சரி, நாங்கள் வந்து ஒரு மெயினான சிட்டியில் இல்லை, எங்களுக்கு வந்து நோட்டிக்ஸ் பவுடர் வந்து அங்கனுக்குள்ளெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது நண்பா, நாங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டால் நம்ம வீடியோவிலே லிங்க்கு வந்து பயன்படுத்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளிப்கார்ட்லேயுமே வந்து அவைலபிள் இருக்குது. அதாவது நீங்கள் இந்த லிங்க்கை தான் பயன்படுத்தி ஃப்ளிப்கார்ட்டில் போய் நீங்கள் வாங்கன்ற அவசியம் கிடையாது. உங்கள் ஊரில் கிடச்சிச்சின்னா நேரடியாக போய் கடையில் போய் கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு நேரடியாக எங்கள் ஊர் கடைகளில் கிடைக்கல, நாங்கள் ஒரு கிராமப்புறத்தில் இருக்கோம், நாங்கள் வந்து எப்படி நாங்கள் வாங்குறதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து அந்த லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து அந்த ஃப்ளிப்கார்ட்டில் போய் நோட்டிக்ஸ்ன்ற பவுடரை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், 100% கோழி பேன் வந்து செல்லு எல்லாமே செத்து போகும். நீங்கள் ஒரு தடவை அந்த ஒரு 250 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு தடவை தான் கோழிக்கு மேலே போட்டிருப்பீங்க, அந்த இது ஃபுல்லாக செத்து போயிடும், அந்த பேனு ஃபுல்லாக ஒளிஞ்சிரும். அந்தளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்ம எவ்வளவோ நீங்கள் செலவு பண்ணுறீங்க, உங்கள் கோழியை வந்து ஆரோக்கியமாக வளர்க்கணும், அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து அதில் நகரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபா செலவு பண்ணி இந்த நோட்டிக்ஸ்ன்ற பவுடரை நீங்கள் வாங்கி வைக்கிறனால எந்த வகையில் நீங்கள் குறைஞ்சி போக மாட்டீங்க. உங்களுடைய பண்ணை வந்து சுத்தமாக அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக நகரும் இந்த நோட்டிக்ஸ்ன்ற பவுடர்னால. ஏன்னா இதை நான் வாங்கி வச்சு எல்லா வகையானதுக்கும், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா கோழியில இருந்து காக்டெயில்ன்ற பறவை, ஃபின்சஸ் பறவை, பூனை, நாய் எல்லாத்துக்குமே இந்த ஒரு பவுட்ரு மட்டும் இருந்தால் போதும், எல்லா பிராணிக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். புறா இருந்தாலும் புறாவுக்கு போடலாம். புறாவெல்லாம் அந்த புறா கூடு இருக்குது பார்த்தீங்களா, முட்டை வைக்கக்கூடிய அந்த கூடு, அந்த கூட்டுக்குள்ளெல்லாம் வந்து பேன் உற்பத்தி ஆகும். கண்டிப்பாக அந்த பேன் எதுலேருந்து உற்பத்தி ஆகுதுன்னா, நீங்கள் அடை வைக்கும்போது, கோழிக்கு நீங்கள் அடை வைக்கும்போது அந்த மணல்ல இருந்து அதுலேயே அந்த பாத்ரூம் போயிடுச்சுன்னா அதில் தான் கோழி பேன் உற்பத்தி ஆகுது. அதே மாதிரி ஒவ்வொரு பறவைகளும் முட்டை வச்சு அதில் அடக்காக்கக்கூடிய அந்த இடத்துல தான் பேன் உற்பத்தி ஆகும். அடகாக்கிற நேரங்கள்லையும் இந்த பவுடரை நம்ம பயன்படுத்தலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய மருந்து கண்டிப்பாக வந்து நண்பர்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நம்ம 100% ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை மட்டும்தான், அதுவும் நான் வாங்கி பயன்படுத்தி அது ரிசல்ட் கொடுத்தா மட்டும்தான் நம்ம நண்பர்களுக்கு அதை நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ புதிய நண்பர்கள் நிறைய ஆர்வமாகி கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள், பூனை வளர்க்கக்கூடிய நண்பர்கள்லாம் ஃபோன் போட்டு வாட்ஸ்அப்லலாம் நிறைய மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ புதுசாக நான் போட்டிருக்கேன். நான் பயன்படுத்தி 100% ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால் நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள்.
நம்ம சேனலில் தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்பந்தமான வீடியோக்களை தான் பதிவு செஞ்சுக்கிட்டு வர்றோம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இப்படிக்கு yas making.